ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் Bala Arunsuvaiyakam YouTube channel சார்பாக இனிய நல்வணக்கம். இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் இனிய நாளாக அமையட்டும். இன்று ஆனி மாத தேய்பிறை பஞ்சமி திதி. இன்று இரவு பதினோரு மணி பதினோரு நிமிஷத்துக்குள்ள இந்த தீபத்தை ஏற்றி வைத்து இந்த ஒரு பொருளை யாருக்கும் தெரியாமல் பூஜை அறையில மறைத்து வையுங்க. உங்களுடைய மனக்கவலை மனக்குழப்பத்தை நீக்கி மன நிம்மதியோடு கூடி நீங்க கேட்ட வரம் அனைத்தையும் உங்களுக்கு அள்ளி தருவார் அன்னை வாராகி. இன்றளவும் நம்மளுடைய வாழ்க்கையில இருந்து வரக்கூடிய எத்தனையோ பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்காம நாம தவிச்சிட்டு வர்றோம். இக்கட்டான சூழ்நிலையில சிக்கி தவிச்சிட்டு வர்றவங்க இன்றைய தினம் வாராகி அம்மனை மனதார வழிபாடு செய்தா கை மேல பலனை வந்து அடைய முடியும். வாராகி அம்மனுக்கு உரிய தினமான ஆனி மாத பஞ்சமி திதி இன்றைய தினம் வந்திருக்கு. அதுவும் ஆனி மாதத்தில் தேய்பிறையில் வந்திருக்கக்கூடிய பஞ்சமி திதி, புதன்கிழமையில் வந்திருக்கக்கூடிய இந்த திதியில கஷ்டங்கள் கரைந்து உங்களுடைய கவலைகள் வந்து தேய்ந்து கடன் வந்து கரைந்து நிம்மதி பிறக்கக்கூடிய நாள். இன்று இரவு எட்டு மணியிலிருந்து ஒன்பது மணிக்குள்ள வாராகி அம்மனை வீட்டில இருந்தபடியே நீங்க வழிபாடு செய்யலாம். இந்த நேரத்தை தவற விட்டுட்டீங்க அப்படின்னா இரவு பதினோரு மணி பதினோரு நிமிஷத்துக்குள்ள இந்த வழிபாடு வந்து செஞ்சிருங்க. ஏன் வந்து பாத்தீங்கன்னா அந்த நேரம் வரைக்கும் தான் நமக்கு இந்த பஞ்சமி திதி வந்துட்டு இருக்கு. இந்த வழிபாடு நாம எப்படி வந்து செய்யணும், இன்றைய தினம் நாம செய்ய வேண்டிய சூட்சுமமான பரிகாரம் என்ன, சொல்ல வேண்டிய மந்திரம் என்ன, அது குறித்த ஆன்மீக தகவலை தான் இந்த பதிவுல மிக தெளிவாகவே எடுத்து சொல்லியிருக்கேன். அதனால பதிவை கடைசி வரைக்கும் முழுமையா பாத்திடுங்க. அப்பதான் நான் சொல்லியிருக்கக்கூடிய முழு தகவலும் உங்களுக்கு வந்து சேரும். வாங்க பதிவுக்குள்ள போயிடலாம். அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே மறக்காம பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கொடுத்து வச்சுக்கிறீங்க. அப்பதான் நான் போடக்கூடிய ஆன்மீக தகவல் அடங்கிய வீடியோக்களோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வந்துகிட்டே இருக்கும். இன்றைய தினம் வந்து பாத்தீங்கன்னா ஜூன் மாதத்தோட இருபத்தி ஆறாம் தேதி புதன்கிழமையோடு கூடிய ஆனி மாதத்தின் தேய்பிறை பஞ்சமி திதி வந்துட்டு இருக்கு. இந்த திதியானது இன்று விடியற் காலை அதிகாலை ஒரு மணி இருபத்தஞ்சு நிமிஷத்திலிருந்து தொடங்கி இன்று இரவு பதினோரு மணி பதினோரு நிமிஷம் வரைக்கும் இந்த பஞ்சமி திதி வந்துட்டு இருக்கு. இந்த நேரத்துக்குள்ள நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய ஒரே ஒரு பொருளை மட்டும் யாருக்கும் தெரியாமல் பூஜை அறையில வைக்கிறது மூலமா நம்மளுடைய மனக்கவலை தீரும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. அது கூடவே வந்து பாத்தீங்கன்னா இந்த நாள் வந்து தேய்பிறை பஞ்சமி அப்படின்றதுனால ஒரு குறிப்பிட்ட விளக்கை ஏற்றி நாம வழிபாடு செய்யறது மூலமா நமக்கு எப்பேற்பட்ட மனக்கவலை பிரச்சனைகள் இருந்தாலும் அதுவும் வந்து தீர்த்து வைக்கப்படும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. வாராகியம்மனை வழிபாடு செய்யறதுல நிறைய பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா இன்னையளவுக்கு மனதுல சந்தேகம் வந்துட்டு இருக்கும். வாராகி தாயார வீட்டுல வைத்து வழிபாடு வந்து செய்யலாமா அப்படின்ற ஒரு சந்தேகம். உடலளவிலும் மனதளவிலும் சுத்தமாக இருக்கிறவங்க வாராகி தாயார வீட்டுல திருவுருவப்படமா வைத்து தாராளமா நீங்க வழிபாடு வந்து செய்யலாம். அத்தனை சுத்தத்தையும் எங்களால பின்பற்ற முடியாது அப்படின்னு சொல்றவங்க வாராகி அம்மனை மனதார வந்து நினைத்து நீங்க ஏற்றக்கூடிய அந்த தீபகத்தில் வாராஹி அம்மன் இருக்கிறதா வந்து ஆவகனம் வந்து செஞ்சுக்கிட்டு வாராஹி அம்மனை வழிபாடு வந்து செய்யலாம். அதுவும் வந்து பாத்தீங்கன்னா இன்றைய தினம் ரொம்ப சுத்தபத்தமா வந்துட்டு இருந்து நாம மனதார வழிபாடு வந்து செய்யணும். பொதுவா பஞ்சமி திதி வரக்கூடிய நாட்கள்ல வாராஹி அம்மனை வழிபாடு செய்யக்கூடிய பக்தர்கள் அசைவம் சாப்பிடுவதை தவிர்ப்பது மிகவும் சிறப்பு. இன்று மாலை நீங்க இந்த வழிபாடு வந்து செய்யறதுக்கு முன்னாடி ஒரு முறை சுத்தமா வந்து குளிச்சிடுங்க, வீட்டையும் சுத்தம் வந்து பண்ணிடுங்க. இப்ப சொல்ல போற இந்த தீபத்தை வந்து உங்க வீட்டு பக்கத்துல வாராகி அம்மனுடைய திருக்கோவில் இருந்தது அப்படின்னா அங்க போயும் இந்த தீப வழிபாடு வந்து செய்யலாம். சப்போஸ் இப்போ கோவில் வந்து கிடையாது, வாராகி அம்மனுடைய கோவில் வந்து கிடையாது அப்படின்றவங்க, அதாவது மிகப்பெரிய மனக்கவலையில ரொம்ப ரொம்ப நாளா மனக்கவலை மன கஷ்டம் வந்துட்டு இருக்கு, தீராத கடன் பிரச்சனை இருக்கு அப்படின்னு சொல்றவங்க மட்டும் இந்த தீபத்தை தாராளமா உங்க வீட்டுல நீங்க ஏற்றி வழிபாடு செய்யலாம். அதுல எந்த ஒரு தவறும் வந்து கிடையாது. இன்னைக்கு நாம ஏத்த போற தீபம் வந்து பாத்தீங்கன்னா தேங்காய் தீபம் தான் வந்து ஏத்த போறோம். ஒரு சிலருக்கு இன்னொரு சந்தேகமும் வந்துட்டு இருக்கும், தேங்காய் தீபம் வீட்டுல வந்து ஏற்றலாமா அப்படின்னு. நம்ம இங்க மறுபடியும் சொல்றோம், அனைவருமே இந்த தீபம் ஏற்றணும் அப்படின்ற கட்டாயம் வந்து கிடையாது. அதிகப்படியான கடன் சுமையில இருக்கிறவங்க, அதிகப்படியான பிரச்சனையில இருக்கிறவங்க வாராகி அம்மனை நினைத்து வீட்டுல இந்த தீபத்தை தாராளமா ஏற்றி வழிபாடு செய்யலாம். அதுல எந்த ஒரு தவறும் வந்து கிடையாது. இந்த தீபம் வந்து ஏத்துறதுக்கு நல்ல தேங்காயா பார்த்து ஒரு தேங்காய் வந்து வாங்கி வச்சுக்கணும். அந்த தேங்காய் தீபத்துல வந்து நம்ம ஊற்றி ஏற்றுறதுக்கு சுத்தமான தேங்காய் எண்ணெய் இல்லைன்னா நெய் வந்து எடுத்துக்கிறோங்க. மற்ற எண்ணெய்களை வந்து பயன்படுத்த வேண்டாம். அடுத்ததா சிவப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய விளக்கு திரி வந்து நமக்கு வந்து தேவை. சிவப்பு நிற பூக்கள் அப்படின்னு சொல்ற பட்சத்துல செவ்வரளி பூ, செம்பருத்தி பூ வந்து எடுத்துக்கலாம். அது கிடைக்கல அப்படின்னா நல்ல வாசனையா இருக்கக்கூடிய மல்லிகை பூ, அதே மாதிரி சிவப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய தாமரை பூ, அது கூட நீங்க எடுத்து வச்சுக்கலாம். தாயாருக்கு நிவேதனமா பானகம், கிழங்கு வகைகள், கருப்பு சுண்டல் இதுல ஏதாவது ஒண்ணு தயார் பண்ணி வச்சுக்கிறீங்க. வாழை இலை கிடைத்தது அப்படின்னா வாழை இலையை நீங்க வந்து பயன்படுத்திக்கலாம். இல்லைன்னா எச்சில் படாத தட்டு ஒரு தட்டு வந்து எடுத்து வச்சுக்கிறீங்க. இரண்டு கைப்பிடி அளவு பச்சரிசி வந்து எடுத்து வச்சுக்கிறீங்க. எச்சில் படாத தட்டு அப்படின்ற பட்சத்துல நம்ம பித்தளை தட்டோ இல்லைன்னா செம்பு தட்டோ வந்து எடுத்து வச்சுக்கிறீங்க. சில்வர் பாத்திரங்களையோ இரும்பு பாத்திரங்களையோ இதற்கு வந்து பயன்படுத்த வேண்டாம். இல்லைன்னா பாக்கு மட்டை தட்டு கூட நீங்க எடுத்து வச்சுக்கலாம், அதுல தவறு கிடையாது. அடுத்ததா உங்க வீட்டு பூஜை அறையில எப்போதும் போல உங்க வீட்டு வழக்கப்படி குலதெய்வ விளக்கு, மற்ற விளக்குகளை வந்து நீங்க ஏற்றி வந்து வச்சிருங்க. அதுக்கப்புறமா நீங்க எடுத்து வச்சிருக்கக்கூடிய அந்த தட்டுல கொஞ்சமா வந்து பச்சரிசியை வந்து பரப்பி தேங்காயை வந்து ரெண்டா வந்து உடைச்சு வச்சுட்டு அதுல தேங்காய் மேல மஞ்சள் குங்குமம் வந்து வைத்து அந்த பச்சரிசி மேல இந்த உடைத்த தேங்காய்களை நீங்க வந்து வச்சுக்கணும். தேங்காய்க்கு உள்ள வந்து பாத்தீங்கன்னா தேங்காய் எண்ணெய் வந்து ஊற்றணும், இல்லைன்னா நெய் வந்து ஊத்திக்கணும். இதுல இப்போ நீங்க எடுத்து வச்சிருக்கக்கூடிய அந்த சிவப்பு திரியை போட்டு வாராகி அம்மனை மனதார நினைத்து உங்களுக்கு இருக்கக்கூடிய அத்தனை கஷ்டங்களும் வந்து தீரணும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டே அந்த தீபத்தை வந்து ஏற்றி வச்சிடுங்க. இப்போ வாழை இலை இருந்தது அப்படின்னா அந்த வாழை இலை மேலே பச்சரிசியை பரப்பி அது மேலே இந்த தேங்காய் தீபத்தை நீங்கள் வந்து ஏற்றிக்கலாம். அதுக்கப்புறமா உங்களுக்கு இருக்கக்கூடிய தீராத மன கஷ்டமும் தீராத மனக்குழப்பமும் நீங்கி சந்தோஷமான ஒரு வாழ்க்கை வந்து அமையணும் அப்படின்னு நினைக்கிறவங்க உங்க வீட்டு சமையலறையில இருக்கக்கூடிய முந்திரி பருப்பு, அதாவது முழுமையா இருக்கக்கூடிய ஒரு ஆறு முந்திரி பருப்பு வந்து எடுத்துக்கிறங்க. அதை வந்து ஒரு சின்னதா மஞ்சள் நிற துணியில வைத்து மூட்டையா வந்து கட்டி வச்சுக்கிறீங்க. அதுக்கப்புறம் உங்க வீட்டு பூஜை அறையில உங்க வலது கையில இந்த மூட்டை, அந்த முந்திரி பருப்பு மூட்டையை வந்து வச்சுக்கிட்டே நீங்க ஏத்தி வச்சிருக்கக்கூடிய அந்த தீபத்தின் முன்னாடி வந்து அமர்ந்து உங்களுக்கு மனக்கவலை எதனால வந்தது, உங்களுக்கு மனக்குழப்பம் எதனால வந்தது, அதை வந்து தாயே நீ தான் வந்து தீர்த்து வைக்கணும். அதே மாதிரி ஏதாவது கோர்ட்டு கேஸு வழக்கு வந்து நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னா அந்த வழக்குகள் உங்களுக்கு வந்து சாதகமாகணும். தீராத கடன் பிரச்சனை இருந்தது அப்படின்னா அந்த கடன் பிரச்சனை அனைத்துமே வந்து தீர்ந்து உங்களுடைய வாழ்க்கை சந்தோஷமான வாழ்க்கையாக அமையணும் அப்படின்னு சொல்லிட்டு வாராகி தாயாருக்கிட்ட இப்ப சொல்ல போற இந்த ரெண்டு ஒரு வரி மந்திரங்களை சொல்லி அம்மனை மனதார வந்து வேண்டிக்கிறீங்க. இந்த மந்திரங்களை வந்து பொறுத்த வரைக்கும் குறைஞ்சது மூணு முறை வந்து நீங்க உச்சாடனம் பண்ணுங்க. அதிகபட்சமா நூத்தி எட்டு முறை வந்து பண்ணலாம். அப்படி செய்ய முடியாது அப்படின்றவங்க ஒவ்வொரு மந்திரத்தையும் குறைந்தது இருபத்தேழு முறை வந்து உச்சாடனம் பண்ணுறீங்க அப்படின்னாவே உங்களுக்கு நல்ல நிறைவான சந்தோஷமிக்க வாழ்க்கையை அந்த வாராகி தாயார் உங்களுக்கு வந்து கொடுத்துருவாங்க. அதிகப்படியான மனக்கவலை நீங்கிறதுக்கு நாம சொல்ல வேண்டிய வாராகி தாயாருடைய அதிசக்தி வாய்ந்த மந்திரம் ஓம் துக்க நாசின்யை ஸ்ரீ வாராகியை நமோ நமக ஓம். ஓம் துக்க நாசின்யை ஸ்ரீ வாராகியை நமோ நமக ஓம். ஓம் துக்க நாசின்யை ஸ்ரீ வாராகியை நமோ நமக ஓம். முதல்ல நம்மளுடைய கவலைகள் வந்து தீரணும் அப்படின்றதுக்காக இந்த மந்திரத்தை ஒரு இருபத்தேழு முறை வந்து குறைந்தபட்சம் வந்து சொல்லி முடிச்சிடுங்க. அடுத்ததா உங்களுக்கு மன சந்தோஷம் வந்து வேணும், வாழ்க்கையில நிம்மதி வேணும். ஏன்னா நம்ம வாழ்க்கையில நிம்மதின்ற ஒன்று இருந்தாவே வந்து போதும், நம்ம எப்பேற்பட்ட வெற்றியையும் நம்மளால வந்து அடைஞ்சிட முடியும். அதனால இன்றைய தினம் வாராகி தாயார்கிட்ட உங்க வாழ்க்கையில நல்ல ஒரு நிம்மதி சந்தோஷத்தை உங்க குடும்பத்தாருக்கும் கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்ப சொல்ல போற அதிசக்தி வாய்ந்த வாராகி தாயாருடைய மன நிம்மதி தரக்கூடிய மந்திரத்தையும் ஒரு இருபத்தேழு முறை உச்சாடனம் வந்து பண்ணுங்க. நித்திய சந்தோஷின்யை ஸ்ரீ மகா வாராகியை நமோ நமகவும். நித்திய சந்தோஷின்யை ஸ்ரீ மகா வாராகியை நமோ நமகவும். நித்திய சந்தோஷின்யை ஸ்ரீ மகா வாராகியை நமோ நமகவும். இங்க நான் ஒவ்வொரு மந்திரத்தையும் மூணு முறை உச்சாடனம் பண்ணிருக்கேங்க. நீங்க குறைந்தபட்சம் இருபத்தேழு முறை வந்து உச்சாடனம் வந்து பண்ணிட்டு வாராகி தாயாருக்கு பிடித்த நிவேதினம் ஏதாவது ஒரு நிவேதினம் வந்து படைக்கலாம். பானகம் வந்து படைக்கலாம், கருப்பு உளுந்துல செய்த வடை படைக்கலாம், கிழங்கு வகைகள் மரவள்ளி கிழங்கு, சக்கரவள்ளி கிழங்கு, இல்லைன்னா நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய உருளைக்கிழங்கு கூட நீங்க வேக வச்சுட்டு வந்து படைக்கலாம். இந்த மாதிரி ஏதாவது ஒரு நிவேதினம். முடியாதவர்கள் மாதுளம்பழத்தை வந்து உரித்து அதுல வந்து நெய் தேன் ஊற்றி நல்லா பிசைந்து அதை கூட நீங்க வந்து நிவேதினமா வந்து வச்சுக்கலாம். இந்த மாதிரி ஒரு நிவேதினத்தை வந்து வைத்துட்டு கற்பூர தீப ஆரத்தி எல்லாம் வந்து காமித்து உங்களுடைய பூஜையை நீங்க வந்து முடிச்சுக்கிறீங்க.
அப்படி முடிச்சதுக்கு அப்புறமா நீங்க அந்த கையில வச்சிருக்கக்கூடிய அந்த முந்திரி பருப்பு முடிச்சிருக்கு இல்லையா, அந்த முடிச்ச உங்க வீட்டு பூஜை அறையிலேயே யாருக்கும் தெரியாம மறைச்சு வச்சிருங்க. நாளை காலையில எழுந்து எப்போதும் போல குளிச்சு முடிச்சுட்டு உங்க வீட்டு பூஜை அறையில விளக்கேத்தி வந்து வச்சுக்கிறீங்க. இப்போ அந்த மூட்டையை வந்து எடுத்துக்கிட்டு உங்க வீட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய விநாயகர் கோவிலுக்கு வந்து போகணும். அங்க இருக்கக்கூடிய ஆலமரம், அரச மரம், இல்லைன்னா வந்து வேப்ப மரம், இந்த மூணு மரத்துல ஏதாவது ஒரு மரத்து அடியில நீங்க எடுத்து போயிருக்கக்கூடிய அந்த முந்திரி பருப்பை வந்து போட்டுடுங்க. வேறு எந்த மரத்துக்கடியிலும் போடக்கூடாது. இந்த மூணு மரத்துக்கடியில தான் வந்து போடணும். கோவில் இருக்கக்கூடிய மரத்துக்கு தான் நீங்க இதுல வந்து போடணும். இந்த மாதிரி நாம போட்ட அந்த முந்திரி பருப்பை வந்து பாத்தீங்கன்னா அந்த மரத்தடியில் இருக்கக்கூடிய எறும்புகள் வந்து சாப்பிட்டுட்டு போகுங்க. இந்த மாதிரி சாப்பிடுறது மூலமா நம்மளுடைய மனக்கவலையும் நமக்கு இருக்கக்கூடிய கர்மாவும் வந்து நீங்கி நமக்கான மனக்கவலை அனைத்துமே வந்து நீங்கும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. மிக மிக எளிமையான தாந்திரிக வழிபாட்டு முறை தான் இந்த வழிபாட்டு முறை. அடுத்ததா நாம் அந்த தீபம் ஏற்றின தேங்காய் இருக்கு இல்லையா, அதை என்ன பண்ணணும் அப்படின்னா நம்ம எடுத்து அந்த தீபம் வந்து ஃபுல்லா அம எரிஞ்சு முடிச்சதுக்கு அப்புறமா அதை எடுத்து நம்ம சமையலுக்கு வந்து பயன்படுத்திக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா வீட்டு பக்கத்துல ஏதாவது பசுமாடு இருந்ததுன்னா அந்த பசுமாட்டுக்கு நீங்க இந்த தேங்காயை நீங்க வந்து கொடுத்துடலாம். கர்ம வினைகளால் செய்த பாவங்கள் வந்து நீங்கி கஷ்டங்கள்ல இருந்து விடுபடுறதுக்கு இன்றைய தினம் வாராகி அம்மனை இந்த மாதிரி வழிபாடு செய்து அனைவருமே பலனடையணும் அப்படின்னு வந்து கேட்டுக்கிட்டு இந்த பதிவை இதோடு நிறைவு செய்கிறேன். இந்த வழிபாட்டை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய தேய்பிறை பஞ்சமி திதியில நீங்க உங்க கஷ்டங்கள் குறையணும் அப்படின்னு இந்த வழிபாட்டை தொடர்ந்து வந்து செஞ்சுக்கிட்டே வாங்க. ஒரு அஞ்சு பஞ்சமி தேய்பிறை பஞ்சமி திதி செய்யறப்பவே உங்களுக்கு இருக்கக்கூடிய எப்பேற்பட்ட பிரச்சனைக்கும் ஒரு நல்ல தீர்வை அந்த வாராகி தாயார் உங்களுக்கு வந்து காமிச்சு கொடுப்பாங்க. ஒரு சந்தோஷமான வாழ்க்கையும் உங்களுக்கு வந்து அமையுங்க. மற்றும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பாலா. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.